நல்லா நறக்க பெரிய ஸ்பூனில் அதில் கலக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன டீஸ்பூன், அதாவது ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அது வந்து ஒரு சிட்டிகை அளவு தான். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு நல்லா கரைச்சிருவோம். மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. கொஞ்சம் ஒரு 3-4 நிமிஷம் ஆகும் கொஞ்சம் மாவுக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா அப்படி ஊற்றுற பதத்தில் இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெயும் வச்சாச்சு, ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பூந்தி கரண்டியில் வச்சு இப்படியே நல்லா தேய்ச்சி விடுறோம். எண்ணெய் ஒன்று கொஞ்சம் பெருசாக விழுந்துருச்சு, பரவாயில்ல. கடையில் வந்து பூந்தி கரண்டினே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு பக்கம் நல்லா வலுவலுன்ட்டு இன்னொரு பக்கம் நல்லா அந்த இது சொர சொரன்னு இருக்கும்.